வா, உங்களுக்கு என்ன மீன்? எனக்கும் சிலேபி தான். துள்ளுங்க. ஐயோ மீன் துள்ளி போயிடுச்சு. எப்பா சாமி, அங்க பாருங்க, எங்க மாமாவுக்கு ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. நண்பர்களே பாருங்க, எப்படி எப்படி முறுமுறு முறுமுறுன்னு மேல வந்திருக்கு பாருங்க. அப்படியே சாப்பிடுறதுக்கு அம்மா அருமையா. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சட்ரஸ் கிட்ட வந்திருக்கோம். என்ன ஊர்னு பாத்தீங்கன்னா கூழையார்கிட்ட. இங்க வந்து பார்த்தோம்னா நிறைய மீன் கொச்ச கொச்சன்னு துள்ளிட்டு கிடக்குது. சரின்னு சொல்லி மீன்ல வந்து மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ தூண்டி ரெடி பண்ணிட்டு இருந்தோம். தூண்டி ரெடி பண்ணிட்டு இப்போ வந்து போட்ட வந்திருக்கிறோம். இப்போ போட்டு எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு தெரியல. இன்னைக்கு எல்லாத்தையும் வாரி எடுத்துட்டு தான் போறோம் நம்ம. பாருங்க, எங்க மாமா ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க, சிலேபி. மாமா ஒரு 4-5 மீன் பிடிச்சிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா சிலேபி மீனாவே மாட்டிக்கிட்டு இருக்குது இந்த இடத்துல. நண்பர்களே, இங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்க மீன் இருக்குது. பாத்தீங்கன்னா போட்ட வேகத்துக்கு கொத்த ஆரம்பிச்சிருது. அம்மா தான் இருக்குதா பாருங்க, கொத்துது பாருங்க. கொத்திட்டு இருந்தது. இப்ப எங்க மாமா கொத்துது பாருங்க, உள்ள இழுக்குது லைட்டா.
ஆஹா, இல்லை இல்லை, உள்ளே போடு. ஏய், உள்ளே போடடா. ஏய், தண்ணி ஊற்றுங்கடா. ஏய், பிடிச்சிட்டாடா தம்பி. என்ன வேண்டா தம்பி இது?
சிலேபி.
கட்டுறா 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 கட்டுறா
ஏ பாப்பா, கீழே பார்த்து போ.
கட்டுறா. வாவ், சிலேபி. டப்பால் கொண்டு வந்து போடுறா தம்பி. தம்பி, அதில் அப்படியே தண்ணி பிடிச்சி வச்சிட்றா தம்பி. இது வர்றா.
பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய மீன் இப்ப பிடிச்சிட்டே இருக்கோம். போட்ட அடுத்த நிமிஷமே மீன் கொத்துது, உடனே உடனே மாட்டிக்கிட்டு இருக்கு. சிலேபி மீனா மாட்டுது அதுவும். இப்ப திரும்ப நம்ம போடுவோம்.
கொத்தா சுப்பு.
கொத்துது கொத்துது.
கொத்தாமலே இருக்கிறதுங்க.
என்னோட தக்க உள்ள மேல இதா இருக்கு.
கொத்து சுப்பு.
அது மாட்டிக்குது.
ஏ வாவ் சுப்பு, சிலேபி மீன்.
சிலேபில சென்னல்.
சொல்லு சொல்லு, என்ன மீன்? ஏய், சிலேபி தான்டா அது.
இது
சிலேபி சிலேபி.
ஆமா சிலேபி தான். நண்பர்களே, இப்போ ஒரு மீன் மாட்டிக்கிச்சு பாருங்க. ஆனால் அப்படியே எடுத்து நம்ம போட்டு வச்சுப்போம் டப்பாக்குள்ள. வாய் கீஞ்சிச்சு லைட்டா முள்ளு பட்டு. எங்க டப்பா காணோம்?
தெரு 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 தெரு.
இருக்குதா? எல்லா மீனும் உயிரோடே இருக்கு. அப்படியே ஃப்ரெஷ்ஷா போயிட்டு சமைச்சிடலாம் நம்ம. இன்னொரு சிலேபி பாட்டி இருக்கு பாருங்க. இதை பாத்தீங்கன்னா இது வந்து கீழே வந்து அப்படியே மாடலா இருக்குது இந்த சிலேபி. அந்த கோடு கூட போட்டு அழகா இருக்குது.
நல்லா
இழுத்து போடுறான்.
தின்னுடுச்சுன்னு நினைக்கிறேன். கொத்துது எனக்கு, ஆனா இதாக மாட்டேது, இருக்க மாட்டேது. எல்லாத்தையும் தின்னுடுது. முழுசா போட்டா கொஞ்சம் கொஞ்சமா கொத்தி கொத்தி தின்னுது. உண்மையிலே பாருங்க, ஆளார் வந்து ரொம்ப நேரமா வச்சிருந்த நாக்கா முச்சை மட்டும் தின்னுட்டு தின்னுட்டு ஓடிடுறாரு. இம்ம நேரம் மாட்டல, இப்பதான் மாட்டிருக்காரு. பாத்தீங்கன்னா கெளுத்தி பாத்தீங்கன்னா அவரோட முள்ளு குத்துனுச்சுன்னா கட்டுக்கும், அப்படியே தாங்க முடியாது, அந்த அளவுக்கு வலி உயிர் போவோம். அங்க பாருங்க எப்படி துடிக்கிறாருன்னு. நம்ம கைட்டி எடுத்துக்கலாம் அதை. ஏய் ஏய் ஏய், மண்டையில வந்து குத்திருக்கு கண்ணுக்கிட்ட. ஆ கத்துது வேற அது.
நல்லா நைஸாக கத்துறாரு.
நீ என்னதான் மண்ணில் போக முடியாதுப்பா, நீ தண்ணி உள்ளதான், இங்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கள்கிட்ட மாட்டிட்டீங்கன்னா. நான் 4 மீன் போட்டேன்ப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு சிலேப்பி மாட்டி இருக்குது. இப்போ
உங்க பின்னாடி தான் இருக்கு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மீன் கொத்துது. ஆனால் இழுக்கிறதுக்கு நம்ம வந்து கரெக்டான டைமிங்ல வந்து எடுக்க முடியல அந்த வீடியோலாம். இப்போ அங்கே ஒன்று கொத்துது, இப்போ இழுப்பாங்க பாருங்க.
அது பின்னாடி தான் இருக்கு.
நம்மளோட உள்ள இழுத்துட்டு போகுது பாருங்க. இழுக்க போறப்ப இழுத்துருவான்னு நினைக்கிறேன். எப்பா என்ன மீன் தெரியல. நண்பர்களே திரும்ப நமக்கு வந்து கெளுத்தி கிடைச்சிருக்குது. இது அதை விட கொஞ்சம் சின்ன கெளுத்தி தான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதையும் நம்ம எடுத்து போட்டு போனப்ப நிறைய மீன் இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். டப்பா வேற அங்க காணோம், அங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. எடுத்துடும் எடுத்துடும் எடுத்துடா.
கத்துங்க.
வா, மண்டை ஓட்டில் குத்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க முள்ளு. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். இது முள்ளு குத்துனுச்சுன்னா ஐயோ வலி தாங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் வேற லெவல்ல. வா, உங்களுக்கு என்ன மாமீனு? எனக்கும் சிலேபி தான். துள்ளுது பாருங்க எப்படி. ஏ ஐயோ எங்களுக்கு சிக்க மாட்டேங்கும் போல இருக்க.
துள்ளாத மனம் துள்ளும்.
வெறும் சிலேப்பி மீனும் கெளுத்தி மீனும் கொச்ச கொச்சன்னு மாட்டிக்கிட்டே இருக்குது. நம்மளும் போட்டுட்டே தான் இருக்கிறோம் டப்பா உள்ள சும்மா சும்மா எடுத்து எடுத்து. நண்பர்களே என்னோட தக்கையை காண எங்க போனுச்சுனே தெரியல. தார்க்க பாருங்க. ஐயோ ஐயோ மீன் துள்ளி போயிடுச்சு, மாட்டி போயிடுச்சு. எப்பா சாமி, அரை மணி நேரம் கழிச்சு ஒரு மீன் மாட்டி இருக்குங்க. அங்க பாருங்க எங்க மருது போல இருக்கு. மணி நேரம் போயிட்டு இங்கே ரெஸ்ட் எடுத்துருக்குங்க. மணி நேரம் எல்லாம் ஐயோ வலுவா மாட்டிக்கிச்சு போல இருக்கு. நண்பர்களே எங்களுக்கு மட்டும் மாட்டுது, எங்க சித்த. எப்பா பாப்பா நவுந்து போய்க்கிங்க, சிலேபி மாட்டி இருக்குது.
ஏன்டா மீன் போட்டு தாக்கிட்டு இருக்கீங்க?
திரும்பி மாட்டினா மயிரா எங்க மயிரா?
நண்பர்களே நம்ம வந்து ஓரளவு இப்போ வந்து நம்ம வந்து மீன் பிடிச்சாச்சு. இன்னும் நிறைய மீன் மாட்டும் போட்டுட்டே இருந்தா நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இந்த மண்புழு வந்து தீந்துருச்சு. அதனால சொல்லிட்டு நம்ம இருக்கிற மண்புழுவை மட்டும் இப்போ போட்டுட்டு நம்ம போயிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
எப்பா என்ன மாட்டின மாதிரியே தெரியல, சும்மா இழுக்கிறேன் இப்ப மாட்டிச்சு பாருங்களாங்க. சும்மா இழுக்கிற வந்து விழுது அதுவாவே. கடைசி ஓ my God, கடைசியா இருந்த ஒரே ஒரு புழுவில் ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. இதுல இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது வரை நம்ம போட்டுட்டு போவோம் நம்ம.
எடுத்து போடு.
நண்பர்களே, கடைசியா கொஞ்சம் இருந்த மண்புழுவிலையும் இன்னொரு மீன் கிடச்சிச்சு. இதுவும் சிலேப்பி மீன் தான். கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கெளுத்தி மீன், அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கரு சிலேப்பி, இந்த மாதிரி சிலேப்பி ஒரு கிடச்சிருக்கு கொஞ்சம். அதை வச்சு இன்னைக்கு நம்ம செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். பாருங்க, நம்ம வந்து இவ்வளோக்கான மீன் பிடிச்சிருக்கோம். நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, இவன் வந்து ஒரே மீனையே போட்டு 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 எடுத்துருப்பான்னு சொல்லுவீங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் கொச்ச கொச்சான மீன் இது உள்ளே இருக்கு பாருங்க. இந்த மீனை எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து பொரிச்சு சாப்பிட போகிறோம். அப்படியே எல்லா மீனும் உயிரோட இருக்கு. இப்போ நம்மளே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச அப்படி தூண்டி போட்டு பாருங்க எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க உள்ள. இது கன்ஃபார்மாக சொல்லணும்னா ஒரு 20-25 மீன் இருக்கும் அப்படியே இருந்தாலும். நானும் எங்கள் பெரிய மாமாவும் சேர்ந்து நிறைய மீன் பிடிச்சோம். பாத்துங்க இவ்வளோ மீன் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு நானும் எங்கள் மாமா பொரிச்சு சாப்பிட போகிறோம் செம்மையா இன்னைக்கு.
போதானே போதானே.
நண்பர்களே பாருங்க, இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். எல்லாமே இன்னும் உயிரோட தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும் சிலேப்பி மீன்லாம் செம்மையா உயிரோட இருக்குது. கரு சிலேப்பி, சிலேப்பி, அப்புறமேட்டு கெளுத்து மீன்லாம் நம்ம பிடிச்சிருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து செம்மையா சுத்தம் பண்ணி நம்ம இன்னைக்கு செம்மையா இன்னைக்கு பொரிச்சு எடுத்து அப்படியே அப்படியே சாப்பிட போறோங்க. நம்ம போயிட்டு ஆத்துல பிடிச்சிட்டு வந்த மீன் அம்மாக்கான இருந்தது. கடைசியில பார்த்தீங்கன்னா 3 தான் இருக்கு. நீங்க வந்து கேட்கலாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எங்க வீட்டில் வந்து எங்க ஆத்தாவும் எங்க தாத்தா 2 பேர் தான் இங்க இருக்காங்க இந்த வீட்டில். அதனால சொல்லிட்டு குழம்பு வைக்க மீன் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பாதி மீனை கொடுத்தாச்சு. நம்ம என்ன அம்மாக்கான சாப்பிட போறோம், அதனால கொஞ்சம் மீன் இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து சீரும் சிறப்புமாய் செய்ய போறோம். அந்த மீன் பொரியல் வந்து அப்படியே சிம்பிளா நம்ம செய்ய போறோம். நம்ம நிறைய வந்து போட்டு செய்யல. பார்த்தீங்கன்னா காரத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது அப்படியே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே எண்ணெயில போட்டு அப்படியே முறுமுறுன்னு எடுத்து சாப்பிட போறோம். மஞ்சத்தூள் எடுத்து போட்டுக்கிறேன், ஏன்னா கவுச்சி வாசனை இல்லாம இருக்கும், அதனால போட்டுக்கிறேன் நான். அடுத்து காரத்தூள் சேர்த்துக்கிறேன். தூக்கலா போட்டா செம்மையா இருக்கும் பொரிச்சு எடுத்து சாப்பிட்றதுக்கு. அடுத்து வங்கக்கடல் உப்பு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம் தேவையான அளவு. நம்ம அப்படியே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
அப்பா அதனால வீடியோ எடுக்க போக நான் சொல்லிடுவாரு.
நண்பர்களே பாருங்க, நல்லா காரத்தூள் போட்டு நல்லா பெரட்டின உடனே எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே பார்க்கும் போதே நாக்குல அப்படியே எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. அப்படியே பொரிச்சுட்டா எப்படி இருக்கும் நீங்களும் நினைச்சு பாருங்க. ஓ மீனா உனக்கு தான் வேணுமா? எல்லாம் நல்லா இருக்கா? நானே சாப்பிட்ருவோம், உனக்கு கிடையாது. இன்னைக்கு எதுவும் பெருசாலாம் எதுவும் நாங்கள் செய்யல, சும்மா சிம்பிளா எல்லாம் முடிச்சிருவோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா கல் எடுத்து வந்து வச்சிருக்கோம், தோசை கல் கட்டிக்கலாம். தோசை கல்ல
செக்கிலாட்டாத சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய்.
நண்பர்களே பாருங்க, எண்ணெயோட இது எண்ணெய்லாம் ஒரு சைடாக ஒதுங்கிடுச்சு. எனக்கு பார்த்தாலே தெரியும், ஒரே ஒரு இந்த மீன் தான் இருக்குது. என்ன மீன்னா நம்ம நிறைய மீன் பிடிச்சி நண்பர்களே, மீனை இப்போ வந்து நம்ம பெரட்டி பெரட்டி போட்டுடலாம். மழை வேற லைட்டா இப்ப ஆரம்பிக்குது, லைட்டா தூத்தலே. அதுக்குள்ள நம்ம முடிச்சிட்டு கிளம்பிடணும். மேலே வேற மேல இருந்து தண்ணி சொட்டி சொட்டி அதுல இருக்க எண்ணெயில போடும்போதெல்லாம் தெறிக்குது வேற. நண்பர்களே, மீன் நல்லா முறு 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 முறுன்னு நல்லா வறுத்தாச்சு. பாத்தீங்கன்னா மீன் வந்து சின்ன சின்னோண்டு இருக்கு, பார்க்கும்போது பெருசா இருந்தது. என்ன பண்றது, எங்க ஆத்தா வேற பாதி குழம்புக்கு எடுத்துக்கிட்டாங்க மீன்.
வேடி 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 பில்லப்ப போலியா.
ஆமா,
நான் ஊரும் நாட்டு
தெரிக்குது உமா கையில. போ, போ, போ. நண்பர்களே பாருங்க, எப்படி எப்படி முறுமுறு முறுமுறுன்னு மேல வந்திருக்கு பாருங்க. அப்படியே சாப்பிடுறதுக்கு அம்மா அருமையா இருக்குங்க. நண்பர்களே, நம்ம மீன் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரமா நம்ம தூண்டி போட்டு அப்படி இப்படி கஷ்டப்பட்டு கடைசியில வந்துருச்சு பாருங்க. நம்ம பொரிச்ச மீன் அப்படி செம்மையா வந்துருக்கு பாருங்க. தோசைகள்ல போட்டு நம்ம எடுத்தோம் பொரிச்சு. பாருங்க எப்படி நல்லா முறு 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 முறுன்னு இருக்கு பாருங்க. மேலாம் பார்த்தாலே தெரியும், நல்லா செம்மையா பொரிஞ்சிருக்குது. இப்போ எதை எடுத்து சாப்பிட்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. நண்பர்களே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே நாக்கில் எப்படி எச்சி அப்படி தாண்டவம் ஆடுது. அந்த அளவுக்கு பார்க்கும் போதே அப்படி இதா இருக்குது. சாப்பிட போறப்ப நண்பர்களே செம்மையா பூவா வந்திருக்கு பாருங்க. எலும்பும் அந்த முள்ளு மட்டும்தான் இருக்கு. அப்படியே சதை நல்லா பூவா வந்ததுனால அப்படி பிடிச்சி இழுத்த உடனே நைஸா போயிடுச்சு அப்படியே. அப்படியே பூ மாரி இருக்குங்க. அப்படியே நைஸா அப்படியே இழுத்து அப்படியே அழகா வருதுங்க. எலும்பு முரட்டுங்க. தலை ஆஹா முரட்டா இருக்குங்க. இதாங்க மீன் வறுவல்னா வறுவல், மீன் வறுவல் இதுதான். அம்மா அருமையா இருக்கு. நண்பர்களே அடுத்து பாருங்க, நாட்டு கெளுத்தி மீன் அப்படியே பொரிச்சு வச்சிருக்கோம் நம்ம அப்படியே மொறு மொறுன்னு. இதுல பாத்தீங்கன்னா அங்க பாருங்க உள்ள அப்படியே பூ மாரி வந்திருக்கு பாருங்க. அப்படியே பார்த்தாலே தெரியும், அப்படியே பூவா வந்திருக்குது. நாட்டு கெளுத்திய சாப்பிட போறோம்ப்பா. நாட்டு கெளுத்தி மீன்னா இதாங்க. அப்படியே நாட்டு கெளுத்தி அப்படியே நாக்கில் வச்சோன்னா அப்படியே கரையுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரியே தான் இருக்கு உண்மையிலே. அம்மா அருமையா இருக்குங்க இந்த மீன். உண்மையிலே சொல்றேன், செம்ம ருசியா இருக்குது, அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்துல போயிட்டு அப்படியே தூண்டி போட்டு அப்படியே உயிரோட ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன் இது. அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சு அப்படியே உடனே நம்ம வந்து சமைச்சோம், அந்த அளவுக்கு அருமையா இருக்குது இந்த மீன். அதனால தான் சின்ன மீன்லாம் எலும்பு இருக்கிறதே தெரியல, அப்படியே கடிச்சு தின்னலாம் போல இருக்கு. நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம VILLAGE FOOD SAFARI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.